ஃபைனலி இன்னைக்கு நாள் ஃபுல்லாக ரொம்ப யோசிச்சு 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 குழம்பி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு ஒரு ஸ்வீட்டான சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ வீட்டில் போய் சுகர் எடுத்து வாயில் போட்டுக்குங்க. எஸ், சண்டே ஒன்றரை மணி நேரம் வராங்க நம்மளுடைய மகாநதி டீம். ஸ்பெஷல் எபிசோட் வருது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே சந்தோஷமான விஷயங்க. ஏன்னா சண்டே ஒன் தேர்ட்டி ஹவர்ஸ், அதாவது ஒன்றரை மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோட். இந்த ஸ்பெஷல் எபிசோடுங்கும் போது எனக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிறது என்ன தெரியுமா? எஸ், பசு மறுபடியும் லாக் ஆகிறாரு. இங்கே வெண்ணிலா மாமாவை கொஞ்சம் பக்கத்தில் நெருங்குற மாதிரி, இல்லை நெருங்கின மாதிரி, அது மாதிரி வரலாம். நம்மளுடைய விஜய்க்கு இந்த அம்மா போட்டிருக்கலையா, இந்த விஷயம் வந்து கிளியர் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு அடுத்த நகர்வு அப்படிங்கும்போது அதிரடி குடிப்பாங்க. பார்த்தீங்களா, எப்பயுமே சீரியலோட வேவ் லென்த்தே அப்படி தாங்க. ஒரு ஸ்லோவாக ஒரு சீன் போகும் நமக்கு பிடிச்ச மாதிரி, அப்புறம் ஒரு ட்ராக் ஹை வோல்டேஜ் கொடுப்பாங்க, அப்புறம் ஸ்லோவாக போகும். அதான் நம்ம காவேரிக்கு அம்மா போட்ட மாதிரி இருந்தது. அப்புறம் பசு நெருங்கினாங்க இல்லையா, அது ஒரு பரபரப்பாக ஒரு ப்ரமோ அது மாதிரி வந்துச்சு இல்லையா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த Sunday Special Episode ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக சீரியலுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம மனசுக்கு இருக்கும். ஏன்னா இன்றைக்கி போட்டு வயலின் நானே வாசி வாசின்னு வாசிட்டேன். ஐயோ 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 முடியலங்க அப்பா, என்ன பாசம் வச்சுருக்கோம் சீரியல் மேலே. நானும் சும்மா அட்வைஸ்லாம் போட்டு போட்டு தள்ளிட்டு இருக்கிறேன். போய் கண்ணாடி போட்டு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் என்னை திட்டிகிட்டே வந்தாங்க. இன்னமும் பின்னாடி எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கிறேன், நீ எப்படி இப்படி பயந்துட்டு கிடக்கிற, இவ்வளோ அழுவுற அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நான்லாம் அழுவவே மாட்டேங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். நானே இன்னைக்கு அம்மா கிட்ட என்ன எதுவும் பேசாதீங்கன்ட்டேன். சரி விடுங்க. சரி, இந்த இடத்துல ஹாப்பியான நியூஸ் பற்றியே பேசலாம். ஸோ ஒன்றரை மணி நேரம் வராங்க. எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலா மாமாவை நெருங்குறதோ இல்லை பசுவை ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதோ அப்படின்னு முக்கியமான நகர்வுகளாக இருக்கும். ஸோ இந்த விஜயோட அம்மா சீன் முடிஞ்சு இது ஒரு அதிரடி ஆக்ஷன் ஒன்றரை மணி நேரம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கதைக்களமாக இருக்கும். அப்படியே அந்த பரபரப்பான ப்ரமோ கண்ணுக்கு தெரியுதுங்க அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் back to back shooting spot அப்டேட்டும், அதாவது அடுத்த மாதம் நான் வரப்போகுது இல்லையா ஜூலையில். ஸோ அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வர சண்டே அஃபிஷியலாக எனக்கு சில இடங்கள்லேருந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிறதா இன்னுமே அஃபிஷியலாக அவங்க ப்ரமோ போடும்போது இல்லை அங்கே டைம் டேபிள் எல்லாம் மாறும்போது இன்னும் நான் கிளியர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஏற்கனவே ரொம்ப வயலின் வாசிச்சுட்டு இருந்தோம்ல, இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு எஸ் ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான். ஐயோ ஒரு சீரியலுக்கு இவ்வளோலாம் போகக்கூடாதாட்டு இருக்குங்க, நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த தந்திரம் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நானே சிக்கி இன்னைக்கு சின்ன பின்னமாயிட்டேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணி அப்பாடா இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆயிருக்கு மைண்டு. அதுவும் ஒன்றரை மணி நேரம் சண்டே ஸ்பெஷல் எபிசோடுங்கும் போது தான் ஒரு எனர்ஜியாக வந்ததுங்க. ரியலாக ஃபீல் பண்ணுறேங்க. போன வீடியோ கூட உங்களுக்கு எனக்கு ஒரு ஆறுதல் வீடியோவாக இருந்தது, ஆறுதல் பரிசாக இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஆட்ட ஃபீல். சரி, எனிவேஸ் சண்டே ஒன்றரை மணி நேரம் அஞ்சுலேருந்து ஆறு முப்பது வரைக்கும். இந்த சவுண்ட் பார்ட்டி முன்னாடி போகிறாங்களா, அந்த ஷோக்கு யார் வராங்கன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், தகவல்கள்லாம் வரும்ல. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.